ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
என்ற பதிவின் தொடக்கத்தை இன்று காணலாம். அதாவது வாஸ்து சாஸ்திரத்தின் அளவீடு முறைகளை நாம் காணுகின்றோம். ஆனால் இதை நாம் தொடங்கும் முன் ஒரு விவாதத்தை நாம் தெளிவுபடுத்திக் கொண்டு இந்த பதிவிலே நாம் செல்வோம். அதாவது ஒரு வாஸ்து என்பது ஒரு சர்ச்சை பொருளாக்க அனைத்து வித சோசியல் மீடியாக்களிலும், அதாவது சமூக வலைத்தளங்களில் அதை ஒரு விவாத பொருளாகவே மாற்றி விடுகிறார்கள். ஆனால் அது எவ்வாறு என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் வாஸ்து என்பது ஒரு மனிதனினுடைய இருப்பிடம், மனிதன் வாழ வேண்டிய இடத்தின் அளவு முறைகளை அக்காலம் தொட்டு இக்காலம் வரை பயன்படுத்தும் முறையாகும். குறிப்பாக நாம் அரசர்கள், அதாவது நம்மை ஆண்ட அரசர்கள், அதற்கு பின்பு வந்த ஆங்கிலேயர்கள் 500 ஆண்டுகளாக நம்மை ஆண்டார்கள். அப்பொழுது அந்த அளவீட்டு முறைகளை நாம் பின்பற்றுவதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. அம்முறைகள் அழிக்கப்பட்டு விட்டன என்று கூறுகிறார்கள். ஆனால் நாம் இப்போது பயன்படுத்தும் முறை ஆங்கில முறையை நாம் பயன்படுத்துகிறோம். அதாவது ஃபீட் என்றும் பின்பு எம்எம் என்றும் நாம் மில்லிமீட்டர் என்றும் நாம் இன்று அளவீடுகளை வைத்து அளந்து கொள்கின்றோம். ஏனென்றால் அனைத்து ஸ்டாண்டர்டு யூனிட்டுகளாக மாற்றிய பிறகு உலகம் முழுவதும் நாம் ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்றி ஆராய்ச்சிக்கு உட்பட்டு பின்பு நாம் பயன்படுத்துகிறோம். அதே முறைதான் பழங்காலத்தில் ஒவ்வொரு முறைகளை நம் இந்திய தேசத்தில் பல மாநிலங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஒவ்வொரு முறையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் நம்முடைய Kalacharam மாறுபட்டிருக்கிறது. ஒரே ஒத்ததாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. மொழியிலும் நாம் பேசும் மொழிகளிலும் உண்ணும் உணவு பழக்கம், உடுத்தும் உடை போன்ற இதில் மிக Kalacharam வேறுபட்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் எல்லாம் ஒன்றாக நாம் கருதுகிறோம். இந்த கலாச்சாரத்தை நாம் பார்த்தோமானால் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தும் பொழுது இதில் நாம் என்ன கூறுகிறார்கள் என்றால் அயாதி கணக்கு என்று கூறுகிறார்கள். குறிப்பாக நாம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டோமானால் இங்கு குழி கணக்கென்றும், அதே Kerala மாநிலத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அங்கே கோல் கணக்கு என்றும் குறிப்பிடுகிறார்கள். இதே போன்று Andhara மற்றும் கர்நாடகா, ராஜஸ்தான் போன்ற ஒவ்வொரு மாநிலங்களும் இந்த வாஸ்து அணுகுமுறை கணக்கீடு என்பது மாற்றப்பட்டு இருக்கிறது. இது எவ்வாறு என்று ஆராய்ந்தால், நாம் இன்று பயன்படுத்தும் அரசாங்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப வீடுகளையும் நகரப்புறங்களையும் வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற முறைதான் அக்காலத்தில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெள்ள தெளிவாக காண்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த கணக்கீடு முறைகள் வேறுபடும் பொழுது இன்று நம்முடைய தமிழகத்தில் இந்த சட்டத்தில் இவ்வாறு இருக்க வேண்டும், இந்த அளவீட்டு முறையில் வீட்டை அமைக்க வேண்டும் என்றும், Andhara வில் மற்றும் Kerala மாநிலத்தில் அவரவர்கள் சட்டத்திட்டத்திற்கு ஏற்றாற்போல் இவ்வாறு உயரம் இருக்க வேண்டும் என்று முறைதான் நாம் இன்றும் கையாண்டு அதற்கு ஏற்றவாறு நாம் பிளான் போட்டு வீட்டுகளை கொடுக்கின்றோம். அதே முறைதான் அக்காலத்திலும் அந்த ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ப அரசர்கள் ஒன்றாக இருந்தாலும் அந்தந்த பகுதியில் இருப்பவர்கள் அந்தந்த கணக்கீட்டு முறைகளை பயன்படுத்தி உள்ளார்கள் என்பது நமக்கு மிக தெளிவாக நமக்கு இப்பொழுது முறையும் அப்போது முறை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக தெளிவாக நமக்கு புரிகிறது. அதனால் வாஸ்து என்பது ஒரு சர்ச்சை பொருள் அல்ல. அதை நாம் எடுத்து எடுத்து அக்காலத்து முறை இவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறார்கள். இக்காலத்தில் நாம் இப்போது என்ன சட்ட திருத்தங்கள் இருக்கின்றன, எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்று ஒப்பிட்டு அதை நாம் இல்லங்களை அமைத்தோம் என்றால் ஆரோக்கியமான வாழ்வை நாம் பெறலாம் என்று இந்த பதிவின் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் காணலாம். அதாவது ஒரு மேற்கோள் எடுத்துக்கொள்ளலாம். இன்று ஒரு கட்டிடம் அமைக்கப்பட வேண்டும் என்றால் அதனுடைய உயரம் 18.30 மீட்டர் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். இதே போன்றான் அக்காலத்தில் உள்ள அனைத்து வாஸ்து சாஸ்திரங்களையும் ஒரு கட்டிடம் இவ்வளவு உயரம் இருக்க வேண்டும் என்றும் இவ்வளவு அகலம் இவ்வளவு நீளம் இருக்க வேண்டும் என்றும் கருதுகிறார்கள். அதுவும் இல்லாமல் ஒரு கட்டிடத்தை வடிவமைக்க
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.